அண்ணா, என்னண்ணா கல்லெல்லாம் இங்க அடுக்கிருக்கீங்க? நான் உங்களை செவுத்தோரமா தான் அடுக்க சொன்னேன். வரவங்க போறவங்களாம் எடுத்துட்டு போறாங்கண்ணா.
என்னப்பா முன்னே சொல்ல வேண்டியதான்ப்பா, கஷ்டப்பட்டு அடிக்கிட்டு இருக்கிறேன்ல.
வேலை பாக்குற நீங்க தானே தெளிவா கேட்கணும். சரி அடுக்குங்க அடுக்குங்க, கொண்டு போய் அடுக்குங்க.
அங்கேயாப்பா? சரிப்பா, கொஞ்சம் வெயில் ஓவராக, கொஞ்சம் குடி தண்ணி மட்டும் கிடைக்குமா?
தண்ணி வேணுமாண்ணா? சரி நான் கொஞ்ச போய் ரெஸ்ட் எடுங்கண்ணா, நான் போய் தண்ணி எடுத்து வந்துடுறேன். அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமா.
இந்தாடா, குடுத்துட்டு குடிச்ச வாட்டி டப்பா வாங்கி தூர போட்டு வந்துரு.
குடிச்ச வாட்டி தூக்கி தூரம் போடுறதா? இது என்ன தண்ணிமா இப்படி கலங்கலா இருக்குது?
இங்க என்ன ஆளுங்கன்னே தெரியாது. நம்ம வீட்டு சொம்புலி அவங்களுக்கு தண்ணி கொடுக்க இதையே கொண்டு போய் கொடுப்போம்.
என்னது, அவங்க என்ன ஆளுங்களா? ஓ, நீங்க உயர்ந்த ஜாதி, அவங்க தாழ்ந்த ஜாதியா? தங்க தட்டுல பிச்சை எடுத்தாலும் பிச்சை தான், அலுமினிய தட்டுல பிச்சை எடுத்தாலும் பிச்சை தான். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு எதுவுமே கிடையாது. இங்க எல்லாரும் உழைக்கிற மனுஷ ஜாதி மட்டும்தான். இந்த காலத்துலயும் ஜாதி மரத்தை பார்த்துக்கிட்டு போமா முத.
உனக்கெல்லாம் எங்கடா புரிய போகுது? உனக்கு சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும்.
அண்ணா இந்தாங்க.
ரொம்ப நன்றிப்பா.